தனுசு,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த செவ்வாய் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த கோச்சாரத்தெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா, கிரகங்களுடைய தன்மை, அவர்கள் செல்லக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையிலான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை செய்யுங்கிறதுக்காக தான். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதம் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஏதாவது கடன் வாங்குங்க, அது உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறதுக்கு தான் சொல்ல வர்றேன். அதுலேயும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுறதாக வாய்ப்பு இருந்தால் இந்த மாதம் முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா கடன் வாங்கி, அல்லது கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தால் வாங்குங்க, நகை வாங்குங்க. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா உங்கள் தனுசு ராசிக்கு அதிபதி குரு, அவரே நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நான்காம் வீடு அப்படின்னாலே நீங்கள் இருக்கக்கூடிய இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் சொல்லுவது. ஆக கடந்த காலங்களில் இதையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம ஜாதக ராசி பலன் பார்க்குறதே இதற்காக என்ன பலன் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இந்த மாதம் அதற்கு நம்ம கையில் பணம் இருக்கா, பொருள் இருக்கா, தனவரவு இருக்கா அப்படின்னா மணி ரொட்டேஷன் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி சனி பகவானே வக்கரகதியில் மூணாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதம் பொதுவாகவே கிரக நிலைகள் சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு, சனி, பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன், அத்தனை கிரகங்களும் பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்க அல்லது விரயம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த மாதம் நல்லது. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பிராடாடாக வச்சுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஒரு டவைக்கு நடமோ நல்லா யோசித்து செய்யுங்க. லைஃப்பில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படின்னு உணரக்கூடிய மாதமாக இது இருக்கும். இந்த மாதத்தில் தேவையில்லாத ஒரிஸ் பண்ணாதீங்க.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதோட இது தான் இந்த அக்டோபர் மாதம் என்பது புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த மாதம், தமிழ் மாதங்களாக வர்றதுனால யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினைக்கிறீங்களோ, இடம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு அந்த மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, இது வரைக்கும் நல்ல விலைக்கு போகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருந்தேன், அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அமையலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, ஸோ நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் ஓரளவுக்கு போவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அது லாபமாக இருக்குது நஷ்டமாக இருக்குங்கிறத காட்டிலும் அட்வான்ஸ் போகிறதுக்கோ பேச்சுவார்த்தைக்கோ வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதியாக குரு ஆறில் இருக்கார். நான் முதலே சொன்னது தான். இந்த மாதத்தில் நம்ம அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், குறிப்பாக உங்களுடைய எஜுகேஷன் கல்வியில் கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஏழில் அப்புறம் எட்டில் இருக்கார். ஐந்தாம் இடம் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர், அதில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு, ரெண்டும் கலந்துருக்க. நல்லா அடக்கி வாசிங்க. இந்த மாதம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தால் கூட உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கான நிறைய செலவு பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மறுபடியும் நமக்கு தேவையற்ற செலவினங்கள் இது இருக்குது. இந்த மாதத்தில் யாருக்காவது நீங்கள் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதேயும் சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை வேற பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது பெரிய உடல் உழைப்பு இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடிய வேலை அல்லது வருமானம் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதை கொஞ்சம் குறைங்க, அவாய்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணுறது யோசித்து செய்யுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்குறது எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஆகையினால விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ரொம்ப அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? உங்களுடைய ஆறாம் அதிபதியாக சுக்கிர பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி உங்கள் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கே வர்றார். ஆக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் வேலை இருக்கும், வேலையில் ரொம்ப ஒரீஸ் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத ப்ராப்ளங்கள் இருக்கும். இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஆக இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம சுப்பீரியர் நமக்கு ஏதாவது விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்டு வேண்டாம். அது எதுவுமே நமக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. இந்த மாதம் தேவையில்லாமல் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் தலையிடாதீங்க, முதலே சொல்லியிருக்கேன். ஸோ குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். ஸோ ஹெல்த்து கண்டிஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், அடிவயிற்றுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கோ, உடம்புல சின்ன பிரச்சனைனால நல்ல டாக்டரை இந்த மாதம் கவனிக்கணும். ஸோ இந்த மாதத்தில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, வேறு மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஜாப் இருக்கா போதும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போதுமானது. கிரக நிலைகள் இந்த மாதிரி தான் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நம்முடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பரவாயில்லாமல் இருக்குது. இதெல்லாமே யாரெல்லாம் அது இல்லாமல் கமிஷன் தொழில், புரோக்கரேஜ் தொழில், contract, consultancy, real estate, transport, communication, digital media, marketing, இது மாதிரி துறைகள் யாரெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுடைய இரண்டாவது திருமணம், ரெண்டு இரண்டாவது ம வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், செட்ரேட் ஆகும். இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு டிலே ஆகிறதுக்காக டிலே ஆனவங்களுக்கெல்லாம் திருமணம் உண்டு. இந்த மாதத்தில் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேர், காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. நான் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன், வராமல் இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், அமையுமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா நீங்கள் படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கூடிய வரைக்கும் முதலீடு பண்ணுங்கள். உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க.
உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் தான் நற்பலன்கள். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்றம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறனால உடைக்கு நடுவே யோசித்து செயல்படுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவும் நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே பெண் தெய்வ வழிபாடை பிரதானமாக அதிகப்படுத்துங்க. மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.